உங்களுடைய நடையுடைய பாவனையை பார்த்து அதில் அடிமைத்தனம் ஆகி அந்த தற்சார்பை விட்டுட்டு வியாபார பயிர் பயிர்களுக்கு வந்தாங்க, கமர்ஷியல் பயிர்களுக்கு வந்தாங்க.
ஆ, ஆ.
அப்போ தான் வந்து விவசாயிகளுடைய மதிப்பே கீழே விழுந்தது.
கீழ போய்
ஆனால் இன்னைக்கு போராடுறாங்க, எங்களுக்கு அது வேணும் இது வேணும், அந்த போராட்டம் தான் பண்ணுறாங்களே ஒழிய தான் இழந்தது என்னங்கிறத உணரவே இல்லை. இன்னும் விவசாயிகள் உணரவே இல்லை. தான் இழந்த இந்த அளவுக்கு வெட்டணும். வெட்டிட்டு ஆனால் இன்னி வெட்டினா காஞ்சி கிஞ்சி போயிருமே என்னமோ.
ஒண்ணு வேணா வெட்டிப்பா. இது இதுல வருது இல்லைங்களா? போத்து இந்த வருது இல்லைங்களா?
சைடில் வருதுங்க. அதான் அதான் அது அது வெட்டுங்க.
இந்த இந்த போத்து வருது.
வெட்டிட்டு இந்த இந்த பந்தலுக்கு பதிலாக நான் என்னுடைய என்னுடைய ஆலோசனையை சொல்கிறேன்.
ஆ ரைட் தான், ரைட் தான், ரைட் தான்.
இது கொஞ்சம் இந்த மாதிரி சைஸாக வளர்ந்த பின்னாடி வளர்ச்சி நேற்று அங்கே நே இல்லை ட்ரிம் பண்ணுறத விட இது எப்படி உயிர் பந்தலாக மாற்றுறது, இது சீக்கிரமாக இத்து போயிரும் இல்லைங்களா?
ஓ! ட்ரிம் பண்ணிட்டே இருக்கணும். ஆ. ஆமா.
மறுபடியும் மறுபடியும் நீங்கள் வேலை செஞ்சுட்டே இருக்கணும். அதுக்கு பதிலாக இன்னும் கொஞ்சம் நெருக்கமாக இருந்ததுன்னு வச்சுங்களேன், இந்த அகத்து நெருக்கமாக இருந்ததுன்னா அதை ரெண்டு இதையும் முதல்லயே சின்னதுலேயே வளைச்சி கட்டியிருந்தா ஈஸியாக வளைச்சி கட்டிடலாம்.
அது ஆ.
நேற்று அங்கே பண்ணணும், ஆசிரமத்தில் பண்ணணும்.
ம்.
இப்படி ரெண்டு கிளையை வளைச்சி கட்டிட்டீங்கன்னு வச்சுங்களேன், அது மேலே இந்த கொடியை படர விட்டுட்டீங்கன்னா இயற்கையான பந்தலாகி உயிர் பந்தல்னு சொல்லுவாங்க.
ம். Right, right.
உயிர் பந்தல் அதுக்கு இது பண்ணலாம், முருங்கை பண்ணலாம், வாதநாராயணன் இருக்குது அது பண்ணலாம்.
ஆ.
அந்த மாதிரி பண்ணிட்டீங்கன்னா எப்பவுமே உயிர் பந்தல் இருந்துகிட்டே இருக்கலாம். ஒன்றே என்ன என்ன பண்ணோம்னா அது எக்ஸ்ட்ரா வேலை, இப்போ இயற்கைன்னு வந்துன்னா எக்ஸ்ட்ரா வேலை இருக்குது. இந்த அளவுக்கு ஒரு சின்ன இதை எடுத்து டிச் மாதிரி எடுத்து ஒரு அடி ஆழத்துக்கு எடுத்து இந்த வேர்களை அங்கே போகாமல் நாம் பண்ணிக்கணும்.
ஆ. ஆ. கட் பண்ணு.
வேர்களை தச்சு இது ஒன்றும் செத்து போயிடாது.
ஓஹோ!
அந்த மாதிரியெல்லாம் பண்ணிங்கன்னா ஈஸியாக உங்களுக்கு உயிர் பந்தல் உருவாக்கிக்கலாம். இவ்வளவு கீரை இருக்குது, கீரை இருக்கட்டும், கீரை வெட்டுறது இந்த அளவுக்கு வெட்டிங்க.
ம், ம்.
இப்போ இந்த இந்த இங்கே வ வரத்தான் செஞ்சுருக்குது இல்லைங்களா,
ஆ, ஆ.
ம்.
இது இந்த அளவுக்கு வெட்டிடுங்க. வெட்டிட்டு கொஞ்சம் நீளமாக வார கிளை இந்த கிளையும் அந்த கிளையும் பிடிச்சி கட்டிடுறது.
அதெல்லாம் கொஞ்சம் பண்ணுங்க.
நடுவால் கட்டிட்டிங்கன்னா உயிர் பந்தல் ஆகிக்கும்.
ம்.
இந்த இது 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 நீ ரெண்டு ஒரு கொஞ்ச நாளில் அடியை கரையான் தின்னு இதாகி போய் இத்து போய் விழுந்துரு.
கரெக்ட். ஆமா, ஆமா, ஆமா. இத்து போகும்.
மறுபடியும் மறுபடியும் இதுக்கு வேலை செஞ்சுட்டு இருக்கணும், இந்த பொருளெல்லாம் வாங்கணும்.
ஆமா.
<laughs>
இதெல்லாம் இயற்கைக்கு அகேன்ஸ்டான வேலை தான். அப்போ இதுகளை கொஞ்சம் நீங்கள் கவனம் செலுத்துனீங்கன்னா ஒரு ஒரு இடத்துலையாவது அந்த மாதிரி பண்ணி பாருங்க.
இல்ல, இல்ல பண்ணிருவேன்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அந்த மாதிரி பண்ணிவிட்டு இதுகளெல்லாம் கொஞ்சம் சுத்தப்படுத்திக்கிட்டிங்கன்னா இங்கேயும் கீரைகள் போடலாம். சரி, தண்டங்கீரை இருக்குது, கப்பக்கிழங்கு குச்சி இருக்குது, மரவள்ளிம்பாங்க. சரி சரி, ரொம்ப மகிழ்ச்சி. ஏதோ எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன். அது ஏன்னா எல்லாருமே எல்லாரும் அவங்கவுங்களுக்குன்னு ஒரு திறமை இருக்கும் இல்லைங்களா?
ஆ உங்க வயசுல
உங்களுக்கு இருக்கிற திறமை எனக்கு இருக்காது. அது அது பாகல் தானே இது, பாகல்.
ஆ.
அது நமக்கு ரொட்டீனாக சாப்பிட்டோம்னா நமக்கே தெரியுது நர நர்வ் சிஸ்டம் எப்படி ஃபங்க்ஷன் ஆகுதுங்க. நம்ம அதில் ஒன்றிடணும்.
நீர் நீர் பிரமி, இது நிலப்பனை, அமுக்கரா, இது தண்ணீர் விட்டான் கிழங்கு, இது எல்லாமே நம்ம செல்லுகளை வந்து நல்ல பு இளமையாக ஆரோக்கியமாக வச்சிருக்கக்கூடியது.
இருக்கிறா
இப்போ அதை எப்படி மாற்றிட்டாங்கன்னா, இந்த செக்ஸுவல் ஃபீலிங்ஸ் தூண்டும், உங்களுக்கு ஆண்மை குறைவை தூண்டும், இந்த அம கமர்ஷியலாக அந்த மாதிரி இப்போ அந்த குறைபாடு நிறையா இருக்கிறதுனால அந்த இது கொண்டு போயிட்டாங்க.
கமர்ஷியல் ஆக்கிட்டாங்க. கொண்டு போனால் தான் கவர்ச்சிகரம் ரொம்ப ஜாஸ்தியாகுது.
இதனுடைய இதையே மாற்றிட்டாங்க அப்படியே. அது சரி, அது அவங்க பண்ணது. அதுலேயே பார்த்தீங்கன்னா அந்த நீர் பிரமிக்குரிய
இப்போ மழை பேஞ்சிருச்சுன்னா ஃபாரஸ்ட்டுக்குள்ளே போயிடுறது. தம்பி வந்தாருன்னா போய்
அது இதுங்க ஐயா.
கொடுக்கு
ஆமா.
செடிகளை கலெக்ட் பண்ணுறது.
கொடுக்குத்தேல் கொடுக்குத்தேல் பூண்டுன்ட்டு ஒன்று இருக்குது.
கொடு அ ஆமா, ஆமா.
அதுவும் கூட ஏதோ ஒரு வகையில் அது நாம் தேடுறதில்ல, அதிகமாக தேடுறதில்ல. அதுவும் கூட ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு மூலிகையாக தான் இருக்குது. நம்ம இந்தியாவுக்குள்ளே இருக்கிறது பெரும்பான்மை மூலிகை வர்க்கம் தான் இருக்குதுங்க.
மூலிகை தான் அது.
ஏன்னா இவ்வளவு மூலிகை வேறு எந்த நாட்டிலையும் இருக்காது. அதுலேயும் மேற்கு தொடர்ச்சி மலைங்கிறது வந்து அவ்வளவு மூலிகை செறிவு நிறைய.
போய் அங்கே தான் போய் கொண்டு வந்தோம்.
அதான் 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 அதான்.
அது வல்லாரை போட்டிருக்கு.
ம் அது சரி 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 சரிங்க சரிங்க.
வீட்டில் வல்லாரை ஃபுல்லாக வச்சுருக்கேன். ஒரு பெரிய அகலமாக போட்டு கீழே போட்டதான் அது. அது பாட்டுக்கு
அதான் அதாங்க அதான். அது இதுங்களா? அது வந்து அந்த ஆ?
ஓரிதழ் தாமரை, ஓரிதழ் தாமரை,
அது ஓரிதழ் தாமரை. இது வந்து அந்த ரம்பாவா?
பிரிஞ்சி பிரிஞ்சி நம்ம
பிரிஞ்சி. அதான் அதான் ரம்பா. ஆ ரம்பா அல்லது பிரிஞ்சின்னு நினைக்கிறேன்.
ஆ ரொம்ப
சரி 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 சரி.
இது திப்பிலி
ம் திப்பிலி இங்கேயே இருக்குது. இது இது ரெண்டு இருக்குது. யானை யானை திப்பிலி, யானை திப்பிலி, அரிசி திப்பிலின்னு ஒன்று இருக்குது.
திப்பிலிங்க.
இது யானை திப்பிலி. இது இந்த கிளுகிழுப்பு காய் தானே அது?
வெ வெள்ள இது வந்து வெள்ளைங்கய்யா.
கிளுகிழுப்பு தான்.
ஆ வெள்ளைங்களா?
கிளுகிளுப்புலயே வெள்ள.
ஓஹோ, வித்தியாசமான ரகம்.
ஆமா.
சரி சரி. அதுக்கு என்ன பேருங்க அதுக்கு? அந்த வெங்காயம் மாதிரி இருக்குது அது. அது என்னவோ பேர்?
பூண்டு, வெள்ளைப்பூண்டு.
வெள்ளைப்பூண்டு. அது வெள்ளைப்பூண்டு இல்லைன்னு நினைக்கிறேன்.
ஆ
ஐயா அது
அது ஏதோ அது சட்னி சட்னி செய்வாங்க அதில்.
அது பூ.
ஆ ஆ
இல்லை இல்லை இல்லை, அது இல்லை. ஆ வெள்ளைப்பூண்டு செட்டு. இது
வெள்ளைப்பூண்டு இல்லையே, அது
வெள்ளைப்பூண்டு கிடையாதுயா.
சட்னி செய்வாங்க. அது இது நேத்திர பூண்டு தானே அது? நீங்கள் வச்சதா அதாக வந்துடுச்சுன்னு நினைக்கிறேன்.
இதா
இல்லை, அது அதுக்கு அடுத்தது நேத்திர பூ.
இந்த கொடியை.
ஆ அந்த கொடி நேத்திர பூண்டு.
ம்
அது மிக முக்கியமானது. இது கண்டங்கத்திரி.
ஆமாங்க.
கண்டங்கத்திரி அதுலேயே ரெண்டு கலர் இருக்குதோ?
இது பூரா பூந்தி கொட்டை போட்டு ஆறு மாதம் ஆகி ஜெர்மினேட் ஆகுது.
ஓஹோ,
இது பூராமே
அப்படி
பூந்தி கொட்டைங்களா அது?
பூந்தி கொட்டை.
சரி சரி சரி.
ஆறு மாதம் ஆயிடுச்சா?
அது நாம் உடனடியாக முளைக்கலைன்னு எதிர்பார்த்தா அப்படித்தான் இருக்கு.
நம்ம நம்ம போட்டு பார்த்தோம். உடனே
நாங்கள்
அப்படியே
வரலேன்னு நாங்க
அதே எல்லாமே தெரிஞ்சிருக்கோம்னு சொல்ல முடியாது.
போட்டு வச்சா வச்சு களைய மட்டும் எடுத்துட்டு இருந்தான். ஜெர்மினேட் ஆனது சரி, இது டேக் will for டைம்ங்கிறது.
நெற்பவளம் கிடைச்சிது, நெற்பவளம் சொல்லி கிடைச்சிது. அதை போட்டு முளைக்கவே இல்லை முளைக்கவே இல்லைன்னு நாங்கள் ரெண்டு பேரும் சொல்லிகிட்டே இருக்கிறோம். ஆனால் அதுக்கு ஒரு டைமில் முளைக்கு நாம் ஈரப்பதத்தை கொடுத்துட்டே இருந்தோம்னா அது ஆமாம் ஊறணும் ஊறணும்
அதுக்கு இருபது நாள் ஊறணுமாம் நெற்பவளம். அந்த விதை இருபது நாள் ஊற வச்சு, அப்புறம் அது நடவு செய்தா, அப்புறம் தான் அது ஒவ்வொன்னுக்கும் ஒரு டைம் இருக்கு.
ஆ.
அதுபோல
இருக்கு, நிறைய இடங்கள் இருக்கு. நாம் கொண்டு வந்து அதுக்கெல்லாம் என்னென்னா அது இந்த ஸ்டீவியா இருக்குது பாருங்க, இதுக்கெல்லாம் கொஞ்சம் நாம் பாதுகாப்பாக நல்லா வச்சுக்கணும்.
கேசவர்த்தினி.
கேசவர்த்தினி கேசவர்த்தினி எங்கே வேணாலும் கூட வரும். இந்த ஸ்டீவியாவும் பெப்பர்மெண்ட்டும் கொஞ்சம் பாதுகாப்பாக வச்சுக்கணும். பெப்பர்மெண்ட் கொஞ்சம் தாங்க, ஸ்டீவியா தாங்கிறது சீக்கிரமாக போயிடும். ஸ்டீவியா தெரியுங்களா? சர்க்கரை துளசி, சீனி துளசி, சீனி துளசி, சீனி துளசி அது அது கொஞ்சம் தாங்கிறது இல்லை.
சீனி துளசி.
சரிங்க. ஆனால் இங்கே வந்து அவங்களுக்கு என்னன்றோன்னா, நீங்கள் வாங்க, நீங்களே கொஞ்சம் வேலை செஞ்சுட்டு நீங்களே கீரை பறிச்சுட்டு போங்கன்னு சொல்லி பார்க்கணும். அப்போ தான் தெரியும், ஓ இவ்வளோ வேலை இருக்கு, ஒரு கீரை கொண்டுட்டு வரக்கு எவ்வளோ கஷ்டப்படுற.
எவ்வளோ பேர் பாருங்க கடையில.
அதே விவசாயிகள் பண்ண பெரிய தவறு என்ன பண்ணாங்கன்னா, சும்மா உட்காந்துட்டு இருக்கிறவங்களுக்கு கமர்ஷியலாக உற்பத்தி பண்ணி பண்ணி கொடுக்க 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 அவங்க சாப்பிட்டுட்டு அவங்க மென்மேலே போயிட்டே இருக்கிறாங்க. இவங்களுக்கு ஒன்றுமே கட்டுப்படி ஆகிறது இல்லை. இவங்க அவங்களுடைய நடையுடைய பாவனையை பார்த்து அதில் அடிமைத்தனம் ஆகி அந்த தற்சார்பை விட்டுட்டு வியாபார பயிர் பயிர்களுக்கு வந்தாங்க, கமர்ஷியல் பயிர்களுக்கு வந்தாங்க.
ஆ, ஆ.
அப்போ தான் வந்து விவசாயிகளுடைய மதிப்பே கீழே விழுந்தது.
கீழ போய்
ஆனால் இன்னைக்கு போராடுறாங்க, எங்களுக்கு அது வேணும் இது வேணும், அந்த போராட்டம் தான் பண்ணுறாங்களோ ஒழிய தான் இழந்தது என்னங்கிறத உணரவே இல்லை. இன்னும் விவசாயிகள் உணரவே இல்லை. தான் இழந்தது என்ன, நமக்கு ஒரு கோவணம் போதும் ஒரு துண்டு போதும்னு நினைக்கிறத விட்டு போட்டு அவங்க ஹேண்ட்செட் போடுறாங்க, கோட்டு போடுறாங்க, டை கட்டுறாங்க, நாமளும் அதே மாதிரி இருக்குன்னு நினச்சேன் பாருங்க. அன்னைக்கு தான் விவசாயி கேட்டாங்க.
அதான்.
இப்போ நம்மாழ்வாரே பல தடவை நம்மாழ்வார் கூட நான் மோதி இருக்கணுங்க. ஒரு விஷயத்தை சொல்லிடுறேன், கடைசி கடைசியாக நாங்கள் மோதும் ரெண்டு மூணு பல இடங்களில் மோதி மோதி இருக்கிறோம். அவர் என்னாரு, இங்கே மதுரையில் அசேபான்னு ஒரு தொண்டு நிறுவனம் இருக்குது. அவங்க ரெண்டு மூணு மாவட்டத்தில், அதுதான் என்ஜிஓன்னு சொல்லுவாங்க, அந்த அந்த நிறுவனம்.
ஆமாமா.
அவங்க ரெண்டு மூணு மாவட்டத்தில் அரசனுடைய திட்டங்களை அவங்க செயல்படுத்துகிறாங்க. செயல்படுத்திட்டு இருபத்தஞ்சி ஆண்டுகள் நிறைவு. அவங்களுக்கு ஒரு பெருமை பேர், நிறைய மரங்கள் நட்டுருக்குறோம், நிறைய அதை பண்ணியிருக்கோம் இதை பண்ணியிருக்கோம். அது அதையெல்லாம் வந்து இருபத்தஞ்சாவது ஆண்டு விழா கொண்டாடுறாங்க. கொண்டு கொண்டாடும் போது ஒரு புத்தகம் போடுறாங்க, எங்களுடைய சாதனைகள் இதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு புத்தகம் போடுறாங்க. அப்புறம் நானும் நம்மாழ்வாரும் அப்போ வந்து திருநெல்வேலியில் ஒருத்தர் கணேஷ்ராஜான்னு ஒருத்தர் ஃபார்மில் இருக்கிறார். அது ஒரு நூற்றி பத்து ஏக்கர் ஃபார்ம். அங்கே ஒரு பயிற்சி முகாம் நடக்குது. இவர் முந்தின நாள் ரெண்டு மூணு இவருக்கு ஒரு ட்ரூப்பே இருக்குது. எனக்கு யாரும் கூட வர மாட்டாங்க, இவருக்கு ஒரு பெரிய ட்ரூப்பே இருக்குது. அவங்க எல்லாம் வந்துட்டு எல்லாம் உட்காந்துட்டு எல்லாம் பண்ணிவிட்டு அடுத்த நாள் காரில் போயிட்டு வர்றாரு. அந்த அசைவ தொண்டு நிறுவனத்து அதை அந்த புக்கு ஒரு கட்டு கொடுத்துட்றாங்க. இவங்களுடைய இருபத்தைந்து ஆண்டு சாதனை என்னங்கிறத ஒரு புக்கு ஒரு கட்டு கொடுத்துட்றாங்க. இவர் தான் அந்த வெளியீட்டு விழா அதுக்கெல்லாம் தலைமை ஏற்கிறார்.
ஆ.
அப்புறம் அவர் குறிப்பாக ஒரு இடத்த எடுத்து எனக்கு காட்டுறாரு. ஐயோ, எப்போ பார்த்தாலும் ஏதாவது ஒன்று குறுக்கடியாகவே சொல்லிட்டு இருக்கிறேன். இதில் பாருயா, இந்த தொண்டு நிறுவனம் வந்து ஒரு கிராமத்தில், சின்ன கிரா சின்ன ஊர், அங்கே வந்து ஒரு பால் சொசைட்டி ஆரம்பித்து கொடுக்குறாங்க.
ஆ, ஆ,
இன்னொன்றுக்கு எண்பதனாயிரம் ரூபா பொருளாதாரம் நகரத்துலேருந்து இங்கே வருது ஐயா அப்படிங்கிறார். புரியுதுங்களா? எல்லாத்துக்குமே பொருளாதாரத்தை பற்றி தான் நாம் நினைக்கிறோம்.
ஆ.
ஆனால் என்ன இழப்புங்கிறத பற்றி நினைக்கிறதே இல்லை, யாருமே நினைக்கல.
கரெக்ட்டு.
நம்மாழ்வார் முதற்கொண்டு நினைக்கலிங்கிறது எனக்கு பெரிய கவலை. அதாவது வந்து எண்பதனாயிரம் ரூபா மதிப்புள்ள பால், அந்த பாலுக்கு எண்பதனாயிரம் ரூபா மதிப்பு வைக்கிறாங்க. அது வந்து நகரத்துக்கு போகுது. நகரத்துலேருந்து எண்பதனாயிரம் ரூபா கிராமத்தை நோக்கி வருதுன்னு கற்பனையில் பார்த்துட்டு இருக்கிறாங்க, கற்பனையில் பார்த்துட்டு இருக்காங்க.
எக்கனாமில மட்டும் தான் சொல்றாங்க.
இந்த பார்வை தவறுன்னு தான் நான் சொல்லிகிட்டே இருக்கிறேன். அதனால தான் என்னை நிறைய பேர் விரும்புறதே இல்லை. ஆச்சுங்களா? நான் என்ன சொன்னேன் அப்படின்னா, எண்பதனாயிரம் ரூபா பொருளாதாரங்கிறீங்க, அது என்ன இங்கே வருதுங்கிறீங்க, என்ன என்ன வருது?
நல்லா நல்லா.
கரன்சி, வெறும் காகிதம் வருது இல்லைங்களா? ஒரு காந்தி படம் போட்டால் ஒரு காகிதம் வரும். இன்றைக்கி அதுவும் சேர்ந்து வர்றதில்லை, டிஜிட்டலில் வந்துடுது எல்லாம், என்னத்தான் வருது.
<laughs>
ஆனால் நான் இழந்தது என்ன தெரியுங்களா? என்னுடைய நிலவளம் இல்லைங்களா? அது என்னுடைய கால்நடையினுடைய ஆற்றல் ஆச்சுங்களா? என்னுடைய புத்தி கூர்மை, பஞ்சபூதங்களுடைய கூட்டு, இவ்வளவையும் சேர்த்து பாலாக மாற்றி நான் அங்கே கொடுத்துருக்குறேன். இதுக்கு இது எண்பதனாயிரம் ரூபா சரியா? சரியான கணக்கா? இந்த கணக்கை மட்டும் போட்டிங்கன்னா விவசாயி பொழைச்சான், போடலைன்னா விவசாயி பொ பொழைக்கவே முடியாதுங்க. இது என்னுடைய என்னுடைய கண்டுபிடிப்பு.
இல்ல அதான் உண்ம. இப்ப
நீங்கள் நீங்கள் என்ன நினைக்கிறாங்க? டவுனில் உட்காந்துருக்கீங்க. முதல் முதல் ஈரோட்டில் தான் ஒரு பசுமை சந்தைன்னு ஒன்று ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கு என்னை கூப்பிடுறாரு.
ம், ம், ம்.
நகரத்தில் வாழுகின்ற நச்சு பாம்புகளுக்கு நல்லுணவு எதற்கு கொண்டு போய் நீங்கள் அவங்க வாயில் ஊட்டுறீங்கன்னு கேட்டேன் நான். என்ன எப்படி சொல்கிற? நகரத்தில் வாழ்கிறவங்கள நச்சு பாம்பா, வேற என்ன கொடுக்குறாங்க நம்மளுக்கு? நம்மளுக்கு நம்மளை அடிமைப்படுத்துறதுக்கு என்னென்ன பண்ணணுமோ அத்தனை ச சதி வேலையும் அங்கே நடந்துட்டு இருக்குது. அதை புரிஞ்சிக்காம நான் என்னுடைய தன்மை இழந்துட்டு நான் போய் அவங்களுக்கு ஊழியம் பண்ணிட்டு நான் அவங்களுக்கு நச்சு இல்லாத உணவு கொடுப்பேன், நஞ்சு இல்லாத உணவு கொடுப்பேன்ட்டு அவங்களுக்கு தான் பாடுபட்டுட்டு இருக்கிறேன். யாரும் நான் விவசாயி விவசாயி என்ன என்ன சாப்பிடுவேங்கிறீங்க? நீங்கள் ஏதாவது பூச்சி புழு புழு அரிச்ச கீரை சாப்பிடுவீங்க, இப்போ இது கடிச்ச அணில் கடிச்ச கொய்யாவை சாப்பிடுவீங்க.
அது கழிச்ச
நல்ல கொய்யாவெல்லாம் யாருக்கு போகுது? அங்கே போகுது.
அவனுக்கு தான் போகுது. ஆமா உண்மதான்.
நீங்கள் இது எல்லாம் யோசிக்கிறதே இல்லை யாருமே. நம்மளுக்கு பொருளாதாரம் வருது, பொருளாதாரம் வருதுன்னு தானே. ஏன் க கிராமங்கள் சீரழிஞ்சிட்டே இருக்குது, நகரங்கள் வீங்கிட்டே இருக்குன்னு சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம். அப்படியாவது நகரத்தில் என்னதான் நடக்குது?
நகரத்தில் இந்த உலகத்தை காப்பாற்றுற என்ன வேலை நடக்குது? பெரிய பெரிய திட்டமெல்லாம் அங்கே தான் போயிட்டு இருக்குது. இதெல்லாம் நான் படிப்படியாக சொல்லிட்டே இருக்கேன்.
அங்க இருந்து தான் செய்றாங்க. நகரத்துல தான் பெரிய பெரிய திட்டங்கள செய்றாங்க.
ஆ அண்ணா மறுமலர்ச்சி திட்டத்துக்கு ஒரு தடவை பேப்பரில் ரெண்டு செய்தியும் வந்திருக்குது. அண்ணா மறுமலர்ச்சி திட்டத்துக்கு அது கொஞ்சம் அந்த நம்பர் எனக்கு சரியாக இப்போ ஞாபகம் இல்லை. தமிழ்நாடு பூராவுக்கும் சேர்ந்து முந்நூறு கோடி ரூபாய் என்னமோ ஒதுக்கியிருக்காங்க. அண்ணா மறுமலர்ச்சி திட்டம்னு ஒரு திட்டத்துக்கு முந்நூறு கோடி ரூபாய் இருக்க ஒதுக்கியிருக்கிறாங்க. அதே சமயத்தில் சிங்கார சென்னைங்கிறதுக்கு ரெண்டாயிரம் கோடி ஒதுக்கியிருக்கிறாங்க. இது எதுக்கு? இதெல்லாம் நான் சொல்லி பார்த்தேன், பேப்பர்காரர்கிட்ட சொல்லி பார்த்தேன். இன்னும் இன்னும் வந்து சாக்ரட்டிஸ்காரர் என்ன எனக்கு விஷம் கொடுத்து கொல்லாமல் இருக்கிறாங்க. ஏன்னா யார் என் பின்னால் இல்லைங்கிறது அவங்களுக்கு நல்லா தெரியும். இந்த ஆள் பின்னாடி யாரும் இல்லை, பெரிய கூட்டம் இருந்தால் கட்டாயமாக என்னை கொன்னுருவாங்க.
செஞ்சுப்பாங்க.
இந்த சிந்தனையெல்லாம் யாருக்குமே இல்லைங்க. அதுதான் விவசாயம் என்னை கெட்டு போனதுக்கு மிக முக்கியமான காரணம் அதுதானுங்க. எங்கள் அப்பாரு காலத்தில் விவசாயம்னா தரம் உயர்வு, என்னுடைய காலத்தில் விவசாயம்னா தரம் தாழ்ந்து போய் அடுத்தவன் காலை பிடிச்சிட்டு இருக்க வேண்டியதாக இருக்குது. திருவள்ளுவர் தெளிவாக சொல்லியிருக்கிறார், உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர்னு சொல்லியிருக்காரு.
மற்றெல்லாம்
இன்னைக்கு விவசாயி எல்லாத்தையும் தொழுதுட்டு இருக்கிறான். எனக்கு அதை கொடு, அந்த மானியத்தை கொடு, இந்த மானியத்தை கொடு. இந்த இலவச மின்சாரம் கொடுத்தா பெருமையாக பேசுவாங்க நிறைய பேர். இலவச மின்சாரம் தான் விவசாயிகளை கெடுத்ததே நான் சொல்லிட்டு இருக்கேன். என்னை பேசவே விட மாட்டாங்க, மைக் ஆஃப் பண்ணிடுவாங்க. என்ன நடக்குதுங்கிறீங்க? ஆயிரம் எங்கள் பக்கமெல்லாம் ஆயிரத்தி அறநூறு அடி, ஆயிரத்தி எட்நூறு, ரெண்டாயிரத்தி நூற்றி இருபது அடி ஓட்டணும்னு எல்லாம் இருக்கிறேன். தண்ணியை உறிஞ்சி எடுத்து பொருளை பண்ணி க பொருளை உற்பத்தி பண்ணி கொண்டுட்டு போய் நான் நான் டவுனுக்கு கொடுத்தா உங்களுக்கு எல்லா அரசாங்கம் இலவசமாக கொடுக்குது. நீ என்ன இந்த வேலை சொல்கிற? நான் அப்படித்தான் சொல்றேன். நான் அந்த முதல் சண்டை போட்டு அந்த என்ன உழவர் அங்காடின்னு என்னமோ ஒன்று கொண்டு வந்தாங்களே, காமரா காம இந்த இது கருணாநிதி பீ பீரியடில் உழவர் சந்தை.
ஆமா. உழவரங்க. உழவர் சந்தை.
அதுக்கு போராடி உழவர் சந்தை வாங்க. பத்து நாள் போனால் எனக்கு வெறுத்து போச்சு, இனி நான் வரமாட்டேன், உழவர் சந்தைக்கே வரமாட்டேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா, நாம் கஷ்டப்பட்டு உற்பத்தி பண்ணி கொண்டுட்டு போவோம். அங்கே வாக்கிங் வருவாங்க குண்டு குண்டு பொம்பளைங்க, என்ன இத்தனை வேலை சொல்கிற அப்படிம்பாங்க. நீ வந்து கொஞ்ச நாள் பாடுபட்டு பாரு, உன்ற உடம்பு குறைஞ்சி போயிரு, உனக்கு அது என்ன கஷ்டம் இருக்குங்கிறது தெரியும். இது தெரியறது இல்லைங்க, இதுதான் தெரியறது இல்லை.
தெரியாது, தெரியாது. அதான் உண்ம.
சிந்தனை வந்து வேற மாதிரி போயிடுது. அந்த உயரத்தை நோக்கியே பார்த்து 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 உயரத்துக்கே போயிடுச்சு. அது எல்லாம் பேசுறதே இப்போ அரசியலாயிருது, தப்பாயிரு. நாளைக்கு இவன் வந்து முடிவு பண்ணிடுவாங்க, இவன் நாட்டை கெடுக்கிறவன் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படித்தானே இவருக்கு விஷம் கொடுத்து கொண்டாங்க, சாக்ரட்டிஸ் விஷம் கொடுத்து கொண்டது என்னத்தினால அவர் சிந்தனை தூண்டினாருங்கிறதே தான் தப்புங்கிறாங்க அவங்க.
அதான் உண்ம.
ஆச்சுங்களா? அந்த மாதிரி. ஏன்னா நான் சொல்கிற வழியில் சிந்திக்கிற யாரும் இல்லை, அதனால் நான் தப்பிச்சுட்டு இருக்கேன்.
தப்பிச்சிட்டு இருக்கிறேன். நிறைய இருக்குதுங்க, நிறைய இருக்குது. அவரு போராட்டம் பண்ணால் சரியாக போகும் பாரு. நம்மாழ்வார் வந்து போராட்டம் பண்ணீங்கன்னா எல்லாம் சரியாக போகும் அப்படிம்பாரு. போராடினா என்ன நடக்குங்கிறீங்க? நான் அதை உணர்ந்து தான் நான் திருந்தினேன்.
ஒண்ணும் நடக்காது.
இப்போ நீங்கள் இந்த கலர் சர்ட்டு கலர் பனியன் போடுறீங்க இல்லைங்களா? நீங்கள் ம திருப்பூர் எப்படி கெட்டிருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா?
புரியாது.
சாயப்பட்ட செலவுப்பட்டது தான் கெட்டுது, அந்த நதியே கெட்டுது. நீங்கள் கலர் போடுறதை நிறுத்திட்டு அவன் நினைத்து தயார் பண்ணுறான். ஆனால் போராடினா வரும்னா ஒரு தடவை இது ஹைகோர்ட்டு முடிவு பண்ணி எல்லா சாயப்பட்ட செலவுப்பட்டையும் மூடுனாங்க.
தயார் பண்ண.
இப்போ என்ன அந்த ஆறு சுத்தமாகி போச்சுன்னு நினைக்கிறீங்களா?
இல்ல, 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 இல்ல.
நாம் போடுறதை நிறுத்த வரைக்கும் சாயப்பட்ட செலவுப்பட்ட இருக்க போ இந்த நிற்க போகிறதே இல்லைங்க. நம்மளுக்காக தான் அவங்க பண்ணிகிட்ருக்காங்க. அவன் இப்போ நான் போராடிட்டு இருந்து என்ன பண்ணுறது? நான் போராடின காலத்துலேருந்து இயற்கை சூழல் பாதுகாப்பு இயக்கம்னு வச்சுட்டு நான் போராடின காலத்துலேருந்து இன்னைக்கு வரைக்கும் அந்த நதி அப்படியே தான் கெட்டு. அந்த நதி அப்படி இருக்கிறத விட இப்போ என்ன பண்ணுறாங்க, போரை போட்டு இந்த இவங்களுக்காக மாசு கட்டுப்பாட்டு வாரியத்துக்காக போரை போட்டு சாய தண்ணி செலவு தண்ணி இப்போ நிலத்துக்குள்ளேயே நிலம் பூரா இந்த இப்போ இன்னைக்கு விஷமாகி கிடக்குது.
உள்ள பண்ணு. அடி அடியில போயிரும்ல. அப்புறம் கெமிக்கல்
இதெல்லாம் என்ன நடக்குங்கிறீங்க? நாம் நினச்சிட்டு இருக்கிறோம், நாம் வாழ்ந்துருவோம் வாழ்ந்துருவோம்னு நினச்சிட்டு இருக்கிறோம். இதெல்லாம் நிறுத்தாதுக்கு முந்தி நுகர்வு கலாச்சாரத்தை நிறுத்தாதுக்கு, இதுவே தான் நான் சொல்லிட்டு இருக்கிறேன். நுகர்வு கலாச்சாரத்தை நிறுத்தாதுக்கு முந்தி நீ என்ன பண்ணினாலும் என்ன தியானம் பண்ணாலும் என்ன இது பண்ணாலும் இந்த உலகத்தை மனித இனத்தை காப்பாற்றுறது ரொம்ப பெரிய கஷ்டம்.
எடுபடாது.
இன்னும் கொஞ்சம் பரவலாக இருக்குது. இன்னும் காடு கரையெல்லாம் பரவலாக மனிதன் ஆக்கிரமிக்காத மே நிறைய இருக்கிறதுனால நாமெல்லாம் பொழைச்சிட்டு இருக்கிறோம். முதல்ல நாம் சுவாசிக்கிற காற்றுல எவ்வளோ கெடுதல் இருக்குங்கிறத பற்றி தெரிஞ்சுக்கிட்டா நாம் இந்த மாதிரியெல்லாம் பண்ணிட்டு இருக்க மாட்டாங்க. அந்த அறிவு யாருக்குமே இல்லை. எல்லாம் நுகர்வுலையே இருந்துட்டு இருக்கிறாங்க. எல்லாம் டிவி பார்க்க வேண்டியது. இப்போ தான் கை கையிலேயே வந்துடுச்சு எல்லாமே. எல்லாம் பார்த்துட்டு அதுலேயே சிந்தனைங்கிறது இல்லாமல் போயிடுச்சு.
எல்லாமே.
சரி சாரி.
ஆ.
வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். என்னமோ இதெல்லாம்.